வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருவேலம்பாட்டில் அமைஞ்சிருக்க தலவாணி முத்து கோவிலில் மதிய அன்னதானம் தாங்க. மத்தியானம் அன்னதானத்தில் சாப்பாடு சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு அசத்திட்டாங்க. இந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக கோவிலுக்கு போனால் கூட்டம் என்னடான்னு எட்டி பார்த்தோம்னா, கோயிலுக்கு வந்துட்டு முதல் பலி கொடுக்குறாங்க. பேச்சியம்மனுக்காண்டி செம்பரி ஆடு பலி கொடுத்து, அடுத்து சைடில் பார்த்தீங்கன்னா தக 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 மஞ்சப்பால் பொங்கி வழிதான். இந்த மஞ்சப்பால் வழியும் போது தலவாணி முத்து சாமி ஆடுறவர் அவர் மேலே ஒரு சாமி தான் வரும். பக்கத்தில் சொடலமாட சாமி ஆடுறவர் மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 சாமி வரும்னு சொல்கிறாங்க. சொடலமாட சாமி, முண்டசாமி, அது போக பேச்சியம்மன், சக்தியம்மன் சொல்லிட்டு எல்லோரும் வந்து இந்த மஞ்சப்பாலோட சூட்டை அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் மஞ்சப்பால் ஃபஸ்ட்டு வேப்பிலையில் மஞ்சப்பால் போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா தென்னங்குருத்தில் வந்துட்டு மஞ்சப்பால் போடுறாங்க. அது வந்துட்டு நேராக இந்த மஞ்சப்பானையில் முக்கிட்டு நேராக கொண்டு போய் அந்த பேச்சியம்மன் கூடத்தில் வச்சிடுறாங்க. அது அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி மஞ்சப்பால்லாம் போட்டு முடிச்சுட்டு எல்லாருக்கும் நல்ல அருள்வாக்கு சொல்கிறாங்க. உனக்கு குழந்தை இல்லையா, குழந்தை நான் கொடுப்பேன், அடுத்த வருஷம் எனக்கு கரும்பு கொடுக்கணும், அதுக்கடுத்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வாக்குகள் சொல்லி கோவில் திருவிழாவில் இந்த பாகத்தை முடிச்சுக்கிறாங்க. இதற்கான அடுத்த பாகத்தை நான் வந்துட்டு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.